அதாவது என்ன செஞ்சாலுமே, என்ன நீங்கள் வந்து பணவரவுக்கு செஞ்சாலுமே வலம்புரி சங்கு வீட்டில் இருந்ததுன்னா அதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே முடியாதுங்க. வலம்புரி சங்கு வந்து வீட்டில் வச்சே ஆகணும். அது வந்து எவன் யாராக இருந்தாலும் சரி வச்சு தான் பாருங்க. நல்ல சூப்பரான இது ஒரு பலன் கொடுக்கும். அதை தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கு வலம்புரி சங்கு வேணும்னாலும் நீங்கள் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இதில் சொல்கிற இதை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Facebook, Instagram page இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இதோட வந்து நான் நான் என்ன போட்டிருக்கேன்னா, டே டு டே லைஃப்பில் நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு, அதை வந்து ஆன்மீக பரிகாரங்கள் மூலமாக, அதாவது சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு பரிகாரம் செய்கிற முறை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் செலவழிச்சுட்டு கோவில் குளமாக சுற்ற வேண்டாம், வெளியில் போய் எதுவும் போய் பெருசாக வாங்கவும் வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்து இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். இது என்ன பண்ணுன்னாக்கா உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக்கி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து விடுவிக்கிறதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை ஜாஸ்தியாக்குறது, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கம்மி பண்ணுறது. இது வந்து நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் உடனடியாக சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால எந்த ஒரு பரிகாரமும் அது வந்து சின்னதோ பெருசோ அதை வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கிற பொருளை, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பொருளை, உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பொருளை நான் கொடுக்குறேன். எந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நீங்கள் வந்து தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக டெய்லியே வந்து டிப்ஸும் போட்டுட்ருக்கேன், வீடியோஸும் போடுறேன். பார்த்து பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. பிரச்சனையை கண்டு பயந்து மட்டும் ஓடிடவே ஓடிடாதீங்க. எதிர்த்து நின்று இதை வந்து பண்ணிட்டு ஃபேஸ் பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா, சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதை தவிர நான் HERBAL PRODUCTS உம் வச்சுருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, இயற்கை டை, மங்குக்கு, சர்க்கரை நோய்க்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் குறையறதுக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு முகம் தோல் வெண்மையாகிறதுக்கு, இது மாதிரிக்கெல்லாம் நிறைய பொருட்கள் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுமானா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
வலம்புரி சங்கு, இது வந்து கடல்லேருந்து கிடைக்கிறது. கடல்லேருந்து வந்து கிடைக்கிற எந்த பொருளானாலும் அதற்கு வந்து ஒரு தனி சக்தி உண்டு. அது கோமதி சக்கரமா இருக்கட்டும், வலம்புரி சங்கா இருக்கட்டும், சோழியா இருக்கட்டும், இது எல்லாம் வந்து லக்ஷ்மி தேவியோட கூட பிறந்தவங்கன்னு சொல்லப்படுற இது பொருட்கள். இது இதை வந்து கம்பல்சரி இதுல எல்லாமே வீட்டில் இருக்கணும். இதுல வலம்புரி சங்கு முக்கியமா வீட்டில் இருக்கணும். உங்களுக்கு வந்து வலம்புரி சங்கு வேணுமானாக்க நான் எனர்ஜைஸ் பண்ண வலம்புரி சங்கு கொடுக்குறேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அது நாலரை இன்ச்சுலேருந்து அஞ்சு இன்ச்சு இருக்கும். அது வீட்டில் வந்து நான் எப்படி வைக்கணுங்கிறத வந்து இதில் கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுமான பேரு, ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் உங்கள் பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஓகேவா? இப்போ இந்த வலம்புரி சங்கோடைய தலைப்பகுதி எங்கே இருக்கணும்னாக்க கிழக்கு பக்கம் பார்த்து இருக்கணும். தலைப்பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அது கிழக்கு பக்கம் பார்த்து இருக்கணும். அதுக்கு கீழே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து அரிசி போடுங்க. அரிசி கொஞ்சம் காசு போடுங்க, ஏதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு போடுங்க. போட்டுட்டு அந்த அதில் தலை வந்து இப்படி புதஞ்சா மாதிரி இருக்கணும். வால் பக்கம் வந்து இப்படி தூக்கிட்டு இருக்கணும். தெரியறது இல்லை டைரக்ஷன். வால் பக்கம் இப்படி தூக்கிட்டு இருக்கணும். தலை வந்து புதஞ்சா மாதிரி இருக்கணும், வால் பக்கம் இப்படி தூக்கிட்டு இருக்கணும். ஸோ அதோட வாய் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வடக்கு பக்கம் தான் வரும். கிழக்கு பக்கம் தலை வச்சிருந்தோம்னா வடக்கு பக்கம் தான் அது வரும். வலது அதோட வாய் வந்து ஓப்பனாக இருக்கும். இதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ஒரு காயின்ஸ் எல்லாம் போட்டு அரிசியை போட்டு ரொப்பி வச்சிடலாம். அது ஒன்று நீங்கள் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்க, அதில் வந்து தண்ணி தண்ணி ரொப்பிட்டு அதில் வந்து உங்களுக்கு வாசனை திரவியங்கள், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இன்னும் வந்து இந்த க இது மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காய் எல்லாமே பொடிச்சு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பொடிச்சு ஒரு இதுவாக வச்சுருந்தேன்னா அந்த பவுடரை வந்து அது உள்ளே போட்டுட்டு நீங்கள் அதை வந்து தண்ணி வச்சு ரொப்பிடுங்க. நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளித்து விட்டுட்டு திருப்பி புதுசாக தண்ணி வைக்கலாம். இல்லை உங்களால் முடியலனாக்கா வார வாரம் வந்து அந்த தண்ணியை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி தொ வீடு முழுக்க வெள்ளிக்கிழமை தெளித்து வச்சுட்டு புது தண்ணி மாற்றி வைக்கலாம். இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு வீட்டில் வந்து எப்பவுமே ஒரு நல்ல எனர்ஜி லெவலை வந்து பெருக்கும். நல்லா உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது எல்லாருக்குமே வந்து உங்கள் வீட்டில் என்ன வச்சுருக்கீங்க, நல்லா இருக்கே அப்படிம்பாங்க. நல்லா இருக்குன்னா ஒரு ஃபீல் வரும் அவங்களுக்கு. நமக்கே வந்து வீட்டுக்குள்ளே வரத்துக்கு பிடிக்காத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு எனர்ஜி லெவல் இம்ப்ரூவ் ஆகும்போது நமக்கு வீட்டுக்கு எப்படாப்பா வருவோம், நல்லா நிம்மதியாக இருப்போம்னு தோணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். அதோட இல்லாமல் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது வந்து எல்லாருமே வந்து ந இந்து மதத்துக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. லக்ஷ்மிங்கிறது வந்து பணம், பண வரவு வந்து அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்க பணத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு எந்த கிரகம் எப்படி போனாலுமே அந்த பண வரவு மட்டும் தடையில்லாம இருக்கும். பண வரவு தடையில்லாம இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிட்டே இருக்கும். அதனால நீங்க வந்து அதுக்கு கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் வீட்டுக்கு தேவை, உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு அதாவது வந்து ஒரு வண்டி வாகனம் இந்த மாதிரி வந்து ஒரு லக்ஸூரியஸ் ஐட்டம் தேவைன்னாக்க நீங்கள் வலம்புரி சங்குக்கு வந்து வச்சு ச லக்ஷ்மி தேவி முன்னாடி வச்சு அதுக்கான மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் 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 சொன்னால் கூட போதும். நீங்கள் இல்லை வந்து கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோ இதை சொன்னால் கூட போதும். இது வந்து சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர், அது வந்து உங்களுக்கு ஹிந்துஸோட மந்திரம். இதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இந்த பொருள் வேணும். எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்குறதோ அதே மாதிரி வந்து நீங்கள் கேளுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கேட்டுட்டு விட்டுடுங்க, அதற்கான சந்தர்ப்பம்லாம் கிடைக்கும். கேட்டாக்க உடனே வீட்டு வாசல்ல வந்து நின்றுட போகிறது இல்லை. நம்ம அதுக்கேற்ற மாதிரி உழைக்க போகிறோம். அந்த உழைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். நிறைய வந்து ப வரவு ஜாஸ்தி ஆகும், நல்ல விதத்தில் நிறைய பணவரவாகும். இன்னும் ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம எப்பவுமே கெட்ட வழிக்கு போகவே விடாது. அதோட வலம்புரி சங்குக்கு வந்து திஷ்டி, தீய சக்தியை நீக்கிற இதெல்லாம் பவர்லாம் ரொம்ப ஜாஸ்தி. வலம்புரி சங்கு மட்டும் வீட்டில் இருந்துச்சுன்னா பல விதங்களில் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதை வந்து நான் எனர்ஜைஸ் பண்ணி உங்களுடைய பேருக்கு வந்து கனெக்டிவிட்டி பண்ணி கொடுப்பேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கனெக்டிவிட்டி பண்ணி கொடுத்துருவேன். அதோட இல்லாமல் இன்னொரு ஒரு பெரிய உபயோகம் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்குன்னு இதை கொடுத்துட்டே வரலாம். இது வந்து எப்பவும் காலத்துக்கும் அழிய போகிற ஐட்டம் கிடையாது. இது இது இனிமே வந்து நமக்கு க அடுத்த ஜென்ரேஷனுக்குலாம் இதெல்லாம் இதெல்லாம் பற்றி தெரியறதோ இதெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது நமக்கு. அதனால அவங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் அதுவும் பூஜை பண்ணினதை பவர்ஃபுல்லாக பூஜை பண்ணி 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 பண்ண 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 அதுக்கு பவர் ஏறும். எப்படி வந்து கோவிலில் ஒரு விக்கிரகத்துக்கு வந்து பூஜை பண்ண பண்ண ஒரு பவர் ஏறுறதோ அந்த மாதிரி தான் வந்து இந்த வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுற பொருட்களுக்கெல்லாம். இன்னும் நிறைய என்கிட்ட பூஜை பொருட்கள் இருக்குது. வசிய பவுடர், இது வசிய மை. வசிய மைனா உடனே எல்லாரும் போய் பக்கத்து வீட்டுக்காரனை வசியம் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், உங்களுடைய வீட்டிலேயே ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணுங்கிறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அதோட இல்லாமல் கோமதிசக்கரம், இது சோழி, காமதேனு, கற்பகவிருட்சம் அதாவது பனைமரம், இன்னும் ஸ்டோன்ஸு, மணி ஸ்டோன்ஸு, இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு சக்தியை வந்து வீட்டில் வந்து உருவாக்கும்னாக்க அதை வந்து வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் நான் வந்து எனர்ஜைஸ் பண்ணி உங்கள் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணி கொடுக்கறதுனால ஈஸியாக உங்களுக்கு வந்து பிக்கப் ஆகிடும். உடனே உங்கள் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்து ஈஸியாக பிக்கப் ஆகிடும். நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுங்க. நான் கரெக்டாக வந்து உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும்னு சொல்கிறேன். நீங்கள் கவலையே பட வேண்டாம். என்னடா இது நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரமாட்டோமா அப்படின்லாம் நீங்க கவலையே பட வேணாம். சூப்பரா வந்து நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். அது மூட நம்பிக்கைன்னா யாராவது சொன்னாங்கன்னா நம்பவே நம்பாதீங்க. இதெல்லாம் இருக்கு, அவங்களுக்கு தெரியலை, அவ்வளவுதான். அவங்க தெரியாதவங்களை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லா வந்து நீங்க உங்களை நீங்க நல்லா எனர்ஜைஸ் பண்ணிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு பிரச்சனை வந்தா தானா ஓடி வருவாங்க, அதை விட்டு தள்ளுங்க. அதனால நீங்க வந்து நிறைய பொருட்கள் இருக்குங்க, நல்ல சக்தி வாய்ந்த பொருட்கள், அதுக்கெல்லாம் ஒரு மேஜிக்கல் எஃபெக்ட் இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுட்டு உங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் நான் வந்து பல விதமா ஆராய்ச்சி பண்ணி நல்லா புரிஞ்சுட்டு தான் உங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன். இதை வந்து ஒரு பெரிய வெப்சைட் போட்டு விற்கணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை. இதை பத்தி நான் நல்லா முப்பது நாற்பது வருஷமா நான் வந்து இதை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஒரு மந்திரத்துக்கும் வந்து எப்படிலாம் பவர் இருக்கு, அது இவ்வளோ தடவை சொன்னா எப்படி பவர் ஏறுறது எல்லாமே நான் வந்து அனுபவிச்சு பார்த்து தான் உங்களுக்கெல்லாம் சொல்றேன். கட்டாயம் வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பூஜை பொருள் எது வேணுமோ நான் வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி பண்ணி கொடுக்குறேன். வெயிங்க, நல்லா இருங்க, நல்லா வந்து சந்தோஷமா இருங்க. நம்மளா போய் ரோட்ல போய் விற்கிறதெல்லாம் வாங்காதீங்க தயவு பண்ணி. ஏன்னாக்கா அதுக்கு எனர்ஜி லெவல் கனெக்ட் ஆகலைன்னா அதை வச்சு பிரயோஜனம் இல்லை. நானும் வலம்புரி சங்கு வச்சிருக்கேன், நானும் கோமதிசக்கரம் வச்சிருக்கேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எனர்ஜியில கனெக்ட் ஆகலைன்னா அதுக்கு ஒரு இதுவே கிடையாது. அது கடையில என்ன பொருளா இருந்ததோ அதே மாதிரிதான் உங்க வீட்டுல இருக்கும். அதனால தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஆன்மீக பொருள் சூட் ஆகுமோ நான் கொடுக்குறேன், வச்சு பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இது பண்ணிப்போம். ஒரு பிரச்சனையுமே வந்து வராது உங்களுக்கு. பிரச்சனையிலேருந்து பாதுகாத்தும் உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே வராது. அப்புறம் தானே உங்களுக்கு எனக்கு ஒரு சனி வருது, அஷ்டமத்து சனி, பயங்கரமான பிரச்சனை வரப்போறதுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இந்த பொருட்களே கண்ட்ரோல் பண்ணிடும். சாமி கும்பிடுறீங்க, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே பொருட்கள் கண்ட்ரோல், ஒரு கெட்ட எண்ணமே வீட்டில் வராதுங்க. இந்த பொருட்கள்லாம் இருக்கும்போது கெட்ட செயலே நடக்காது, கெட்ட எண்ணமே வராது. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு, அவர் ரொம்ப வந்து கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒய்ஃப் வந்து டெய்லி பூஜை பண்ணிட்டு வராங்க. ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க வந்து போய் நீங்க ஏன் கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவையே இல்லை. உங்களுக்கு கொடுத்துருக்கு அந்த கடவுள்கிட்ட உட்காந்து சொல்றதுக்கு, உங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த பொருளை கொடுத்துருக்கு. அது சொல்லுங்க, வெளியில வந்துருவீங்க. அந்த பிரச்சனை அவரா தானா விட்டுருவாரு, அவரே ரியலைஸ் பண்ணிடுவாரு. நம்ம போய் டெய்லி சண்டை போட்டு விடு விடுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த க கடவுள்கிட்ட உட்காந்துட்டு உங்களை கனெக்டிவிட்டி பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பொருள். சொல்லுங்க, சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்க பண்ற பூஜை இதெல்லாம் வந்து உங்க பசங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. நீங்க வந்து பசங்க நீங்க சொன்னா போ கோயிலுக்கு போக மாட்டாங்க, பூஜை பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்க அவ்வளோ சக்தியை வந்து அதுல ஏத்தி உரு ஏத்தி பசங்களுக்கு கொடுக்குறீங்க. அதுக்கும் இந்த பொருள் வந்து உதவியா இருக்க போறது. நீங்க எது வேணாலும் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல வந்து அனுப்புங்க. பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. என்ன பொருள் வேணுமோ அதை வந்து நான் கொடுக்குறேன், கவலையே படாதீங்க. இந்த மாதிரியான ஆன்மீக பொருட்கள் என்னென்ன வேணும், என்னென்ன வச்சா உங்க வீட்டுல நல்லா இருக்கும், உங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரின்னு நான் சொல்றேன். வாங்கிக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களால எல்லா பொருளையும் வாங்க முடியலன்னா ஒன்னொன்னா வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக குமிச்சு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குலாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆயிரம் ரூபாய் இருக்கா, ஆயிரம் ரூபாய்க்கு உரிய பொருளை வாங்கிக்கோங்க. எது எதுக்கோ நம்ம செலவழிக்கிறோம். நல்ல பொருளை வச்சுட்டு நல்ல பாதுகாப்பாக இருங்க. ஓகேங்களா? இப்பெல்லாம் நமக்கு பெரியவங்களோ யாருமோ பாதுகாப்பெல்லாம் கிடையாது. கடவுள் ஒருத்தர் தான் பாதுகாப்பு. வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. ஓகேங்களா?
என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதுலேருந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பிரச்சனைனாக்கா உடனே வந்து அவங்க இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ண சொல்லி பிரச்சனையிலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். யாருமே தவறான முடிவுக்கு போக வேண்டாங்கிறத வந்து சொல்லிடுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து டெம்பரரி தான், எல்லாமே தீந்துரும், எல்லாத்தையும் தீர்க்கவும் முடியும். அதனால் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு கம்பல்சரி நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.